வணக்கம். நம்ம குங்குமம் வைப்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம குங்குமம் வைக்கிறது அப்படின்னா எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து நல்ல ஒரு அதிர்வலைகளை நம்ம உடலுக்கு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வசீகர சக்தியை ஏற்படுத்தும். இந்த குங்குமம் வைக்கும் ம மனி நம்ம நபர்களை வந்து யாருமே எளிதில் வசியம் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான விஷயந்தான் இந்த குங்குமம் வைக்கிறது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் அது மஞ்சள்லேருந்து நம்ம தயார் பண்ணுறது அப்படிங்கிறதுனால அது பார்த்திங்கன்னா கிருமி நாசினியாகவும் செயல்படுது. அதே சமயம் திருமணமான பெண்கள் காலையில் எழுந்த உடனே கிழக்கு நோக்கி கிழக்கு முகமாக பார்த்து கொண்டு குங்குமம் வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது கணவனுடைய ஆயுள் கூடும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த குங்குமத்தை எப்படி வைக்கணும், ஃபஸ்ட்டு எங்கே வைக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அதில் வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம திருமணமான பெண்கள் முதல்ல குங்குமத்தை எடுத்து முதல்ல தாலியில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நெற்றியில் வைக்கணும். அதுக்கப்புறம் நெற்றி பொட்டுக்கிட்ட அந்த வகுடுக்கிட்ட வைக்கணும். இந்த மாதிரி நம்ம வைக்கும் பொழுது நமக்கு வந்து அன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அநாகத சக்கரத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த தாலிக்கிட்ட நம்ம அந்த வைக்கும் பொழுது அந்த வைப்ரேஷன், அந்த உணர்வு நிலைகள் நம்ம எல்லா உயிர்களிடத்துலையும் அன்பு செலுத்த வைக்கும். அது நம்ம எப்போவுமே நம்ம மனசையும் சரி உடலையும் சரி உற்சாகமாக வைக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. நம்ம நெற்றியில் வைக்கும் பொழுது நமக்கு என்னன்னா நம்மளுடைய உயிர் ஆற்றல், அதாவது ஜீவசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம உயிர் வந்து அங்கே தான் இருக்குது. அப்போ அது அந்த உயிர் ஆற்றலை நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த தொடு தொடுவதன் மூலியமாக அது வந்து இன்னும் ஆக்டிவேட் பண்ணப்படுது. அதே சமயம் நம்ம நெற்றியில் வைக்கும் பொழுது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான இந்த குங்குமத்தை குங்குமத்தையும் இதை இந்த முறையாக பயன்படுத்தும் விதத்தையும் நாமல் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தி பயன்பெறுவோம். நன்றி. இன்புற்று வாழ்க.